வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் வ கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். பகவானை அடைவதிலே ஒரு பாவ நிலைகள் இருக்கின்றன. மைத்திர பாவம், நண்பனாக பாவித்து கொண்டு அதன்படி நடந்து இறைவனை அடைவது. உதாரணம், அர்ஜுனன் கிருஷ்ண பரமாத்மாவை அடைவது, குசேலர் கிருஷ்ண பரமாத்மாவை அடைவது, அதுபோல சுந்தரமூர்த்தி நாயனார் பரமேஸ்வரனை அடைவது. மற்றொன்று, இறைவனை தாய் தந்தையராக பாவித்து அதன்படி நடந்து இறைவனை அடைவது. மேலும் மற்றொன்று, இறைவனை நாயகி நாயகன் பாவத்திலே அடைவது. இந்த நாயகி நாயகன் பாவத்தில் இறைவனை அடையும் வழியைத்தான் ராசக்கிரீடை என்ற தலைப்பில் கிருஷ்ண பகவானின் லீலையாக ஸ்ரீமத் பாகவதமும் அதைத் தொடர்ந்து ஸ்ரீமன் நாராயணீயமும் கூறுகிறது. திரேதாயுகத்தில் பகவான் ஸ்ரீராமர் வனவாசம் சென்ற பொழுது தண்டகாரண்யத்திலே நிறைய முனிவர்களோடு சக்கியம் ஏற்பட்டது, அதாவது பழக்கங்கள் ஏற்பட்டது. அந்த இடத்திலிருந்து, தண்டகாரண்யத்திலிருந்து அவர் செல்லும் முன் அந்த முனிவர்களுக்கெல்லாம் ஒரு ஆசை, ராமச்சந்திர மூர்த்தியின் அழகை கண்டு அவரை ஒரு முறையானால் ஆலிங்கனம் செய்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. தங்களுடைய விருப்பத்தையும் ராமச்சந்திரமூர்த்தியிடம் அவர்கள் தெரிவித்தார்கள். பகவான் ஸ்ரீராமர் இந்த ராமாவதாரத்தில் ஏகபத்னி விரதனாக இருக்கிறேன், எனவே நீங்கள் அடுத்து எடுக்கப் போகும் கிருஷ்ணாவதாரத்திலே அனைவரும் கோபியர்களாக பிறப்பீர்கள், அந்த தருணத்தில் உங்கள் அனைவரையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என அவர்களுக்கு வரம் தருகிறார். அதன்படிதான் கிருஷ்ணாவதாரத்தின் பொழுது பதினாறாயிரம் கோபியர்கள் அந்த தண்டகாரண்ய முனிவர்களின் மறு ஜனனமாக கருதப்படுகிறார்கள். கோபியர்கள் அனைவரும் நாயகன் நாயகி பாவத்திலே கிருஷ்ண பரமாத்மாவின் முழு அழகில் அமிழ்ந்து அவரையே நாயகனாக வரித்து தன்னுடைய வாழ்நாட்களையெல்லாம் சிறு பிராயத்திலிருந்தே கழித்து வருகிறார்கள். இவர்கள் எல்லோருக்கும் உச்சிதமான காலம் வந்தவுடன் கிருஷ்ண பரமாத்மா அந்த பதினாறாயிரம் கோபிகைகளையும் தன்னோடு இணைத்து கொண்டு அவர்களுக்கு நல்ல கதி வழங்க வேண்டும் என்ற நிலை. ஒவ்வொரு கோபியர்களின் பக்தி நிலையும் மற்றொரு கோபியர்களின் நிலைக்கு குறைந்ததல்ல. எல்லோரும் கண்ணபிரானை கண்ணாக பாவித்துள்ளார்கள். ஆகவே இவர்கள் அனைவரையும் ஏக சமயத்திலே தன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும், ஐக்கியப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நிலையில் அத்தனை கோபிமார்களுக்கும் ஒரே கிருஷ்ணனாக எப்படி நாம் அருள்வது என்ற ஒரு காரண காரியத்தை உத்தேசித்து அத்தனை கோபியர்களுக்கும் ஒவ்வொரு கோபியர்களுக்கு ஒவ்வொரு கிருஷ்ண பரமாத்மாவாக தன்னை மாற்றிக்கொண்டு அவர்களோடு ராசலீலை புரிந்து அவர்களுக்கு நல்ல கதி அடைய அருள் புரிகிறார். அதுவே ராசக்கிரீடை என்ற தலைப்பிலே ஸ்ரீமத் பாகவதத்திலும் ஸ்ரீமன் நாராயணியத்திலும் வெகுவாக பாராட்டப்படுகிறது. இந்த ராசக்கிரீடை என்பது ஸ்ரீமன் நாராயணியத்தில் அறுபத்தொன்பதாவது தசகத்தில் வருகிறது. அந்த அறுபத்தொன்பதாவது தசகம் ஸ்லோகத்தை நாம் பாராயணம் செய்து வருவோமேயானால் நாமும் அனைத்து விதமான பந்தங்களிலும் விடுபட்டு இறைவனை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை அடைவது எந்த விதத்தில் சந்தேகத்திற்கும் அப்பாற்பட்டதாகும். அந்த ராசக்கிரீடை ஸ்லோகம் பார்ப்போமா? ஓம்.
ஓம் கேசபாசதிருதபிஞ்சிகா விததி சஞ்சலன் மகரகுண்டலம் ஹாரஜாலவனமாலிகா லலிதமங்கராககனசௌரபம் பீதச்சைலதிருதகாஞ்சி காஞ்சிதமுதஞ்சிதம் சுமணிநூபுரம் ராசகேலி பரிபூஷிதம் தவ ஹி ரூபமீச கலயாமஹே. தாவதேவ கிருதமண்டலே கலிதகஞ்சுலீககுச்சமண்டலே கண்டலோலமணிகுண்டலே யுவதி மண்டலேத பரிமண்டலே அந்தரா சகலசுந்தரீ யுகளமிந்திராரமண சஞ்சரன் மஞ்சுளாம் ததனுராசகேளிமயி கஞ்சனாப சமுபாததா. வாசுதே.